வணக்கம் நண்பர்களே. தேர்தல் நெருங்க நெருங்க உணர்வு மயமான தகவல்களும் உள்ளுக்கு இருக்கிற விஷயங்களும் அரசியல்வாதிகள்கிட்ட அப்படியே வெளியே வர துவங்கிட்டுது. அதை பற்றி இன்றைய சின்ன விஷயம் ஒன்று பார்ப்போண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கோ. இப்போ நான் என்னத்தை பற்றி கதைக்க போகிறேன்றதை வருவோம். அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் ஒரு ஒரு வியூகத்தை வகி வகுத்து அதுக்கு தக்கதை தாங்கள் நடந்து தாங்கள் வெல்ல வேணும் என்றதுதான் அவன் திட்டமும் அவன் விருப்பமாக இருக்கும். அந்த வழியில அந்த வகையில் தான் இன்றைக்கு பார்த்தால் எங்களோட தமிழரசு கட்சியின் பேச்சாளர் சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இப்போ அந்த கருத்து ரெண்டு மூணு கருத்தை சொல்லியிருந்தார். அந்த கருத்தை பார்க்கல அது நடைமுறை சாத்தியமானதோ இல்லையோ அல்லது சரியோ பிள்ளையோ தெரியல, அப்படி சொல்லியிருந்தார். எனக்கு சிலது சில முரண்பாடாக பட்டது. அதை பற்றி கதை கொண்டு வந்தேன் நான். என்னென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், வயோத வயதானவர்களை இனி தேர்தலில் நின்று நிற்கிறத நிப்பாட்டி இளைஞர்களை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறார். இளைஞர்களை கொண்டு வர்றது நல்லதுதான். இளைஞர்கள் தான் பெற வேணும், இளைஞர்கள் தான் அரசியலுக்கு வர வேணும். ஒரு வயசு வந்துட்டு தாண்டா, ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வந்துட்டு தாண்டா, அது வரைக்கும் ஒரு அறுபது வயதுக்கு வரைக்கும் இருந்தால் கூட பரவாயில்லை. அது வரைக்கும் ஒரு ரிட்டையர்மெண்ட் காலங்களுக்கு இருந்தால் பரவாயில்லை. இல்லை என்றால் இப்போ இந்த அதுக்கு புறம் இருக்கிறதா இருந்தால் அவையில் ஒரு கௌரவ தலைவர்களை ஒரு ஆலோசகர்களை க கட்சிகள் இருக்கலாம். இந்த ஆக்டிவிட்டிஸை அவையில் வந்து அது ஓடுவினோ அல்லது அறிவுபூர்வமாக சிந்திப்பினும் என்றெல்லாம் நினைக்க முடியாது தானே. ஆனபடியால் இளைஞர்களை, படித்த இளைஞர்களை, சும்மா சாதாரணமான இளைஞர்கள் இல்லை, சும்மா எங்களை போல சாதாரணமாக படிப்பறிவு குறைஞ்சாக்கள் இல்லை, நல்ல படித்தவ நல்ல அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய வேலை கொண்டு வர்றது தான் நல்லது. அவர் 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 நினைக்கிறது சரிதான். இப்போ அவர் நினைக்கிறார் என்னென்றால், இந்த வயோதிபர்கள் அல்லது கொஞ்சம் வயசானவை இவைகள் இந்த நட நடவடிக்கைகள், கடந்த கால நடவடிக்கைகளை பார்த்து தானே மக்கள் வாக்களிப்பார்கள். ஆனபடியால் அவைகள் அவைகள் நடந்து கொண்ட நடவடிக்கைகள் சரியில்லாதபடியால் அவைகளை நிராகரிப்பார்கள் மக்கள் என்றது அவர் உள்ளு உள்ளுக்கு உணர்றார் என்று நான் நினைக்கிறேன். அப்போ அதை அதை வச்சு கொண்டு தான் அவர் சொல்றார் என்று என்றது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாமலுக்கு அவர் நினைக்கிறார் என்னென்றால், சரி வயசானவர்கள் நீ ரிட்டையர் ரிட்டையர் பண்ணி கொண்டு போட்டுக்கும் ஓய்வெடுக்கட்டுக்கு புதாக்கள் விரட்டும் என்று சொல்லி அப்படியான அப்படி கூட நினைச்சிருக்கலாம். ஒரு காலத்துல வந்து அரசியல் செய்யல, ஒரு காலத்துல என்ன தொடர்ந்து அந்த அரசியல் தான் வந்தது. தமிழர்களின் உரிமை, சுயநிர்ணய உரிமை, அபிலாசைகள், எங்களுடைய மண், எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய அப்படித்தான் அப்படித்தான் வந்தது. இதையே சொல்லி சொல்லி வந்து இதுவரையிலே எது எதையுமே பெற்றது என்றா தெரியல. ஏதாவது கிடைச்சிருக்கோ தெரியல. அது ஒரு இயல்பாக கிடைக்கிறது இந்த இலங்கை முழுவதுக்கும் கிடைக்கிறது, இந்த மக்களுக்கு கிடைச்சிருக்குமே தவிர ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஒரு விசேடமாக ஒரு இவைகளின் கோரிக்கைகளை வச்சு இந்த அரசியல்வாதிகள் போய் கொண்டு வந்ததுன்று நான் நினைக்கவில்லை. எல்லாம் என்ன செய்வேணும் என்றால் ஒரு பேரம் பேசி போவினும் போய் தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வேனும். அவைகள் நல்ல வாசஸ்தலங்கள், அவைகளுக்கு நல்ல வாகனங்கள், அவைகளுக்கு இப்ப இப்ப புதுசா பார் பெர்மிட்டுகள், இது திருப்பி திருப்பி இதையே சொல்றோம்னு நினைக்க வேண்டாம். இப்படித்தான் போயிருக்குது. அவை அதை செய்வேனுமே தவிர ஒரு ஆக்கபூர்வமாக மக்களுக்கு பெற்று தந்தன்னு சொல்லி இதுவரை காலத்திலையும் இல்லை. ஆனபடியால் அவர் நினைச்சிருப்பார் என்னென்றால், புதாக்கள் வந்தாண்டா இப்ப இவங்களுக்கு தெரியாது, அந்த ரூட் தெரியாது, புதாக்களுக்கு ரூட்டு தெரியாது. அப்போ அவங்க போய் ஒரு கொஞ்சம் ரெண்டு வருஷம் நாலு வருஷம் நாலு அஞ்சு வருஷத்துக்கு கொஞ்சம் போவாங்களன்றபடியா சில புதாக்களை கொண்டு வந்து பூத்துவோமோ என்று அவர் நினைக்கிறாரோ, அல்லது மக்கள் அப்படி நினை நினைக்கிறபடியால் மக்களுக்கு முன்னுக்கு புதுமுகங்களை காட்டுவோம் என்று நினைக்கிறாரோ தெரியல. அதுக்கு அடுத்ததாக சொல்றார் என்னென்றால், நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கிற தரப்போட, அதாவது வந்து என்பிபி மக்கள் தேசிய மக்கள் முன்னணி, அனுரகுமார திசாநாயக்கா என்ற கட்சி தேசிய மக்கள் முன்னணி ஓட அதுதான் இப்ப ஜனாதிபதியா இருக்குது. இப்ப பாராளுமன்ற தேர்தலையும் கூடுதலாக அதுதான் ஆட்சிக்கு வருமென்றதுதான் ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ ஏனென்றால் அவ்வளவு கீழே இருந்த ஒரு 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 போட்டி போட்டு கொண்டு மற்ற கட்சிகள் போல இந்த ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் மற்றது மொட்டு கட்சி அதெல்லாம் அவையில ஒரே கட்சியிலேருந்து வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு உடைஞ்சு உடைஞ்சு தலைமைகள் மாறி வந்த கட்சிகள், பேர்களை மாற்றி வந்த கட்சிகள். அப்படி இல்லாமலுக்கு இது ஒரு ஜேவிபி என்றிருந்து இப்போ வந்து மக்கள் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லி ஒரு ஒரு கூட்டமைப்பை கூட்டி அப்படி வந்தும் அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் பெற்ற வாக்கு ஒரு மூன்று தசம் ரெண்டோ மூன்று தசம் அஞ்சு வீதம் தான் பெற்று பெற்றிருக்கிறார். ஆனபடியால் அவர் வந்து இந்த அது இந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் எவ்வளவுதான் பெற்றிருக்கிறார். ஒரு அதுக்கு முதல் இவ தொகுதிகளில் ரெண்டு ஒரு இடத்துல எங்கேயோ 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 ஒரு இடத்துல ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் நின்று வெற்றி பெற்று ரெண்டு தரமும் அவர் ரெண்டோ மூன்று தரம் எம்பி ஆயிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்கா. அப்ப அவர் சொல்றார் என்னென்றால், இப்ப இவர் சம சுமந்திரன் சொல்றார் என்ன மாதிரி என்றா, இப்ப ஆட்சி அமைக்கிற தரப்போட நாங்கள் பேசி பேரம் பேசி அவைகள் எங்களுக்கு எங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவோம் என்றால், அல்லது அவை உரிமை என்று சொல்லாட்டியும் எங்களுக்கு கிடைக்க வேண்டியவைகளை பெற்றுத் தருவோம் என்றால் நாங்கள் அந்த கட்சியோட இணைந்து போறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்றார். தான் சம்பந்தர் ஐயாண்ட காலத்தில இருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் போய் அடுத்த புத்து புத்தாண்டுக்கு சித்திரை வருஷத்துக்கு எங்களுக்கான தமிழர் உடைய உரிமைகள் பெற்றுத்தரப்படும், மற்ற தீர்வு பொதி ஒன்று கொண்டு வந்து வைக்கப்படும், தீர்வு பொதியை பற்றி ஆராயப்படும். அப்படி இப்படியே இது யுத்தம் நடந்த காலத்திலேருந்து யுத்தம் முடிஞ்ச காலத்தில இருந்து இவ்வளவு காலம் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கோம். சரி, யுத்தம் நடந்த காலத்துல தான் அங்கே ஒரு ஒரு பிரச்சனை இருந்தது, யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. அரசாங்கத்தின் சொல்ல கேளாமலுக்கு அதை ஆயுதம் ஏந்தி ஏந்தி போராடின இந்தியால தெற்கில் இருக்கிற அரசியல்வாதிகள் அல்ல ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் கெதியா ஒரு விஷயத்தை கொடுக்க மறுப்பின் பண்றது சரிதான். ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிஞ்சு பேருந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பதினஞ்சு வந்த தேர்தலுக்கு பிறகு ஆவது அந்த உடனடியாக வந்த பாராளுமன்றத்தை குடிவிடுவான். அடுத்த பாராளுமன்றத்துக்கு பிறகாவது இந்த மக்களுக்கு ஆன ஒரு ஒன்றுமே கிடையாது, செய்ய இல்லை. இந்த அரசியல்வாதிகள் செய்ய இல்லை. அவ்வளவு அரசியல்வாதியும் நல்ல வசதியான ஆட்களாக மாறி இருக்கணும் என்றதுதானே தெரியுது. அப்போ சுமந்திரன் ஐயாவின் நோக்கம் என்னவா இருக்கும் என்றால், அவர் அவர் சொல்றதுல வாக்கு என்னவா இருக்கும் என்றால், இப்போ அந்த அனுர குமார திசநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியின் அலை அப்படியே நாடு முழுக்கவும் வந்துட்டுது. இது மெல்ல மெல்ல அப்படியே வந்து இலங்கை வடக்கு கிழக்கையும் ஆக்கிரமிச்சு கொண்டு வருது. அப்போ ஏனபடியால் எங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுமோ, எங்களோட கட்சிகளுக்கு, பழைய கட்சிகளுக்கு, தமிழர் தமிழரசு கட்சிக்கு அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி வந்தாலும் இதுகளுக்கு வேலை இல்லாமல் போயிடும் முதலில். ஏனென்றால் இப்போ இதுக்கு முதல் நடந்த தேர்தலில் ஒரு சிங்கள கட்சியின் அந்த அந்த இதில் தான் சிங்கள கட்சியின் ஒரு சிங்கள கட்சியின் கட்சியினுடைய சார்பாக போட்டியிட்ட அங்கஜன் அங்கஜன் எம்பியா இருக்கிறார். அப்போ அவர் அவர் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு எம்பியா இருக்கிறார், அவர் வந்து எம்பியா இருக்கிறார். மற்றது கிழக்கு மாகாணத்தில் சதாசிவம் வியாழேந்திரன் அவர் எம்பியா இருக்கிறார். அது ஒரு சிங்கள கட்சியில வந்தவர். அப்போ இப்படி இப்படி பரவிடும், இது மற்ற எங்களுக்கும் வேலை இல்லாமல் போயிடுமோ, இந்த கட்சி அவ்வளவு வேகமாக வருது, இவ மக்கள் எல்லாம் அவன் இந்த கட்சி ஜனாதிபதி தேர்தலில் நிற்கக்குள்ள அது சொல்லி கொண்டு வர இல்லை, இந்த இனத்துவேசத்தை காட்டி கொண்டு வர இல்லை, இந்த நாட்டின் பொருளாதாரம் இந்த நாட்டின் ஊழல்களை ஒழிக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு தான் அனுர குமார திசநாயக்கா தேர்தலில் போட்டியிட்டவர். இந்த அறக்கலையை அதைத்தான் வெளிப்படுத்தினது. அந்த அறக்கலை என்ற வெளிப்பாடு தான் இந்த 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 ஜனாதிபதியின் மாற்றம். அந்த அறக்கலையை நடந்திருக்க இல்லையான்னு சொன்னால் இது மாற்றம் நடந்திருக்காது. இந்த இலங்கை அப்படி அப்படியே போய் மண்ணுக்கு அப்படியே தாண்டு கடலோட கடலை போக வேண்டியது அந்த அந்த அளவில் தான் இருந்தது. இந்த அறக்கலை என்ற ஒன்று ஒன்று எழும்பி அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் மக்கள் விழிப்புணர்வு பெற்றதும் இந்த இந்த ஜனாதிபதியை வெல்றதுக்கான கதவை திறந்து விட்டதும் இந்த அறக்கலையை தான். அப்போ அந்த அறக்கலையாவுக்கு பிறகு வந்தது இந்த நாடு பூராவே புரிஞ்சிட்டது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. இது இங்கே முழுக்க ஊழல் நடந்திருக்கு. இப்ப சமீபத்துல சாவகச்சேரியில நடந்த அர்ஜுனா ராமநாதனால கொண்டு வரப்பட்ட ஊழல், அந்த ஊழலை மூடி மறைச்ச தன்மை, வவுனியாவில் அந்த பிள்ளை கொல்லப்பட்ட போது ஆஸ்பத்திரியில டாக்டர் மேரால மருத்துவ தவறால கொல்லப்பட்ட போது அந்த அந்த ஊழல் அதை மறைக்கப்பட்ட விதம், வவுனியாவில் நடந்த குழந்தை ஒன்று பிறந்த நேரம் அது நடந்த அதை மறைக்கப்பட்ட விதம், இது எல்லாத்தையும் சனங்களுக்கு அவ்வளவுக்கு கோபம் வந்து அவ்வளவுக்கு என்னென்று வெளியில வெளி வெளிப்படுத்துறது, வெளியில போய் நின்று போராட போனால் போலீஸ்காரன் பிடிப்பான், அல்லது ஏதாவது சிக்கல்ல வரும், நித்திர கொள்ள முடியாம வரும், பாதுகாப்பு இல்லாம போகும் என்று பயந்தவை. இப்படி ஒன்று வந்தால் இது அது அந்த அது நடக்கைக்கெல்லாம் இருந்தது யூஎன்பி அரசாங்கம்.
ரணில் என்ற அரசாங்கம் இருந்தது. அந்த அவ்வளோ அடக்குமுறை, ஒருவர் ரோட்ல வந்து போராடி இல்லாது, போராடினா அவ்வளோத்தையும் தூக்கி அடக்குறதுக்கு இருந்தவர். அப்ப அப்படி இருந்தது. இந்த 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 அரசாங்கம் வந்த உடனே அவ்வளவும் திறந்து விடப்பட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு போ பக்கத்தில் இருந்த பாதைகளும் திறந்து விட்டு எல்லாரும் எங்கேயும் போகலாம், எல்லாரும் தமிழர், சிங்களவர், முஸ்லீம், பரங்கியர் என்ன எந்த வேறுபாடும் இல்லை, நீங்கள் எப்படியும் நடமாடலாம், எல்லாருக்கான உரிமைகளும் அப்படியே தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி அந்த அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இனி போக போகத்தான் பார்க்க போகணும். அப்போ இவை அரசியல்வாதிகள் பயந்து போச்சுன்னு என்ன மாதிரி என்று சொன்னால், இனி இந்த அரசாங்கம் இந்த இந்த கட்சிகள் அந்த அந்த ஜனாதிபதியின் கட்சி அப்படியே பல்கி பெருகி இந்த யாழ்க்கு யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு தண்டால் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை அரசியல் வேலை முடிஞ்சு போம், எங்களுடைய வியாபாரம் நிறுத்தப்பட்டு போம். ஆனபடியால் புதிய தலைகளை நாங்கள் அறிமுகப்படுத்த போறோம். இந்த நாங்கள் திரும்ப ஒரு பரிமாணத்தை கொண்டு வர போறோம். அரசியல்லே ஒரு ஒரு நியூ நியூ ஜெனரேஷனை கொண்டு வந்து ரெண்டு செய்ய போறோம் என்று சொல்லி ஒரு கதை விடுறார். ஆக அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம், இந்த பழம்பெரும் அரசியல் அரசியல்வாதியா இருந்த பிரேமதாசாவின் மகன் சஜித் பிரேமதாசா இந்த வெளில போறார், வெண்டுட்டார். ரெண்டு கிளிநொச்சி மாவட்டம் முழுக்களும் வந்தவர், சாவகச்சேரி யாழ்ப்பாணம் எல்லாம் கூட்டங்கள் நடத்தி இந்த வெண்டுட்டார். ஒரு அரும்பொட்டில் நிற்கிறார். ரெண்டு வாக்குகள் என்ன போற முதல் நாள் வரைக்கும் வந்துட்டு பேருந்து இந்த தபால் வாக்குகளை கண்ட பிறகு கூட சொல்லி பண்ணோம். அது தபால் வாக்கெல்லாம் அது தொழிற்சங்கங்களின் வாக்குகள், அவங்க வந்து அந்த ஜேவிபி போல கட்சி தான் வாக்களிப்பாங்க. அது தொழிற்சங்க ரீதியாக போகிற வாக்குகள். மற்ற பாமர மக்கள், அது மற்ற மக்கள் மேட்டுக்குடி மக்கள் ஒரு தரம் வாக்களிக்க மாட்டேனும், எல்லாம் சஜித்துக்கு தான் வாக்களிப்பினோம். யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு எல்லாம் சஜித்துக்கு தாங்க வாக்களி வாக்களிப்பினோம். அவர் தான் பெரும்பான்மையாக வெல்லுவார் ரெண்டு தான் ஒரு ஒரு இது இருந்தது. ஒன்று ஒன்று அப்படி இருந்தே அந்த கட்சி அப்படியே வேலை முடியாம போயிட்டுது. அப்போ பிரேமதாசான்ற மகன் சஜித் நினைக்கிறார், உப்ப நினைக்கிறார், இனி வேலை இல்லை. இப்போ முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலையும் தோத்து போனார் கோத்தபாயிட்ட. அதுக்கு பிறகு அதை பதவி ஏற்க சொல்லி சொன்னதுக்கும் அவரால் முடியாம போயிட்டு ரணில் வந்து அப்படியே கேப்சர் பண்ணி அவர் ஒரு கடனை வாங்கி ஐஎம்ஓ விட்ட கடன் ஐஎம்எஃப் விட்ட கடனை வாங்கி நாட்டை நடத்தி அப்படியே வாகனங்களையும் வாங்கி கொடுத்து வாசஸ்தலங்களையும் கொடுத்து எத்தனையோ பில்லியன் அமெரிக்கன் டாலரை அப்படியே எல்லாம் சுவாகா செய்து போட்டு ஊழல் செய்து போட்டு அவர் போயிட்டார். இப்ப இப்ப பிரேமதாசான்ற மகன் சஜித் நினைக்கிறார், இனி என் இந்திய அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமிக்கிற கணக்குல வந்துட்டுது என்று அவர் நினைக்க இங்க சுமந்திரனாக்கள் எப்படி நினைப்பினும் அவர் சிங்கள அரசியல் கட்சி, சிங்கள வா வாக்குகளை பெறக்கூடிய ஒரு மேட்டுக்குடி கட்சி, அந்த கட்சியே தனக்கு அஸ்தமனம் வந்துட்டு என்று நினைக்க இங்க இங்க இதெல்லாம் ஒரு சின்ன என்ன, இது பெரிய விஷயம் இல்லை. அப்ப அவர் நினைக்கிறார் என்னென்றால், நாங்கள் இனி முதல் சொன்னவர் நாங்கள் இரு இறுக்கமாக தான் நின்றவர். பிறகு சொல்றார், பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியில் நாங்கள் வென்ற பிறகு நாங்கள் இணைஞ்சு யார் உம் ஜனாதிபதியுடன் இணைந்து செயலாற்றுறதுக்கு விரும்புகிறோம் என்றதின் கருத்து என்னண்டா, நாங்கள் எதுக்கு வரையில எல்லாரும் உண்டாகி நாங்கள் இங்கிட்ட வந்தோடனே எங்களுக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டாம், நீங்கள் என்ன பிரதமர் ஆகிவிட்டான் அல்லது அப்போ இப்போ இருக்கிற பிரதமர் ஹரிணி அமர சூரிய அமர் அவர் அவ வந்து ஒரு படித்தவ, பெரிய ஒரு புத்திசாலி, பழைய அறிவாளி, ஒரு ப்ரொஃபஸராக இருந்தவ. அவ இப்போ தற்காலிகமாக பிரதமராக்கப்பட்டிருக்குது. அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வந்தோடனே எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். மந்திரி சபை எல்லாத்தையும் அப்படி இது தற்காலிகமாக தானே இந்த மூன்று மூன்று பேரை கொண்ட சபையில் மந்திரி சபையில் பதினஞ்சு மந்திரிகளை நியமித்து நடத்தி கொண்டிருக்கணும். அப்போ இது மாற்றி அமைக்கப்படும். அந்த நேரம் ஹரணி அமரசூரியவை அவருக்கு கணக்குகள் எல்லாம் தெரியும், நிதியமைச்சராக்கிட்டு தான் இந்த பிரதமர் பதவியை வாங்கி வச்சுக் கொள்ளலாம் என்ற மாதிரி தான் அவற்றை ஐடியா. பிரே சஜித் பிரேமதாசாண்டிய ஐடியா அப்படித்தான் இருக்கும். அதோட இப்ப சுமந்திரன் சொல்றார், ஸ்ரீதரனையும் ஸ்ரீநேசன் என்று இன்னொருத்தரையும் கட்சியை விட்டு வெளியேற்ற போறோம், கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுவினும் என்ற மாதிரி சொல்றார். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் நேரத்தில் தமிழரசு கட்சியின் தீர்மானத்தின்படி அவர் வாக்களிச்சிருக்கணும் யாருக்கென்றால் சஜித் பிரேமதாசாவுக்கு தான் வாக்களிச்சிருக்கணும். அதை கேளாமலுக்கு அவர் தன்னிச்சையாக வெளியில போய் தமிழர் தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளரான அரியநேந்திரனுக்கு வாக்களித்தவர். ஆனபடியால் அவரும் இன்னும் ஒருத்தர் ஸ்ரீநேசன் என்று அவையும் கொஞ்சம் அவர் க கட்டு கட்டுக்கு அடங்காம நிற்கிறார், அவரையும் வெளியேற்ற வேணும் என்று சொல்றார். இதே இதே நேரத்திலே இந்த மாவை சேனாதிராசாவும் போய் அரியநேந்திரன் மேடையில அமர்ந்திருந்து அவருக்கு வாக்களி வாக்கு சேகரித்து போட்டு வந்தவர் என்றதையும் இவர் இவரை கவனத்தில் கொள்ள வேணும். அவரை பற்றி அவர் கதைக்கல. யார் மாவை சேனாதிராசாவை கட்சியிலிருந்து வெளியேற்றப்படும் என்று சொல்ல, ஸ்ரீதரனையும் ஸ்ரீ நேசன் என்று இன்னொருத்தரையும் வெளியேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஸ்ரீதரன் இதுக்கு ஒன்றும் ஒரு ரியாக்ஷன் ஒன்றும் இல்லை, பேசாமல் இருக்கிறார். என்னென்றால் அவருக்கு தெரியும், நீக்கினா நீக்கு, விடுறண்டா விடு. ஏனென்றால் சில மாதங்களுக்கு முதல் அந்த தமிழரசு கட்சியின் பொதுக்குழு கூடி பின் மத்திய குழு கூடி எலெக்ஷன் ஒன்று வச்சு அதில் அந்த கட்சிக்கு தலைவர், அந்த கட்சியின் தலைவர் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் இருக்கணும். இவர் மாவை சேனாதிராசா பத்து வருஷமா அந்த கட்சியிலேயே அப்படியே தலைவர் பதவியில் இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ அடுத்த தேர்தல் தேர்தலை வச்சு தேர்தலில் போட்டியிட்ட போது இந்த சுமந்திரனும் போட்டியிட்டவர், ஸ்ரீதரனும் போட்டியிட்டவர். போட்டியிட்டால் மக்கள் அந்த அந்த சபை அந்த மத்திய குழு அல்லது பொதுக்குழு அவ்வளவு பேரும் வாக்களித்தது யாருக்கென்றால் ஸ்ரீதரனுக்கு கூடுதலான வாக்களிச்சிருக்கணும். அது இந்த சிக்கல் என்ன மாதிரி என்று தெரியல, அது செல்லாது என்று சொன்னதுன்ற அந்த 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 நுணுக்கம் எனக்கு தெரியல. அது செல்லாது என்று சொல்லி, செல்லாதண்டா தேர்தல் வச்சிருக்க கூடாது. தேர்தலை வச்சு எண்ணி வாக்கு முப்பது வாக்கு இருக்குது, பதினெட்டு ஒருத்தர் கிடைக்குது, இந்தியாவில் பதிமூன்று ஒருத்தர் கிடைக்குது என்றால் பதினெட்டு கிடைச்சவர் தானே வென்றிருப்பார். அப்போ அதுக்கு பிறகு என்ன சிக்கல், என்ன மந்திர மாயமோ தெரியல, சரி வராதுன்னு சொல்லி அதை இப்போ வந்து கோர்ட்ஸுக்கு போய் அதை அப்படியே இருப்பில் வச்சிருக்கணும். இப்போ தற்போதைக்கு ஸ்ரீதரன் தலைவராக இல்லை, மாவை சேனாதிராசா தான் பழைய தலைவராக இருக்கிறார். அப்போ இனி இவருக்கு சுதந்திரனுக்கு யார் ஸ்ரீதரனுக்கு தெரியுது, இவங்கள் இவருக்கு செல்வாக்கு இல்லை, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை, கட்சியில் ஒரு பதினஞ்சு பேரை வச்சு கொண்டு இவர் இப்படி ஆட்டி கொண்டு இருக்கிறார். ஆனோடைய ஸ்ரீதரன் நினைக்கிறார், நீ அப்படி போறண்டா போ, இங்கே எல்லாம் அவருக்கு தெரிஞ்சு போச்சுது, இந்த வடக்கு கிழக்குல உள்ள மக்கள் எல்லாம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்கிறது நிற்கிறாங்க எல்லாரும், மக்கள் எல்லாம் புரிஞ்சுட்டு எங்களோட விளையாட்டு. ஆனபடியால் என்ன செய்யறண்டா இவங்க வெளியேற்றுறது நல்லது அவருக்கு. அவர் நினைப்பார், உள்ளுக்கு நினைப்பார், இவன் வெளியேற்றினாண்டா நல்லது, உடனடியாக போய் ஒரு சுயேட்சை என்று போட்டியிடுவார். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கேட்க மாட்டார். அதுக்குள்ள போய் அனுராவை போய் சந்திச்சு போட்டு வந்துட்டார். அவர் அது என்ன கதைச்சாருன்னு தெரியாது, சந்திச்சு போட்டு வந்துட்டார். ஒரு சிநேகபூர்வமாக சந்திச்சு போட்டு வந்துட்டார் வைப்பான். இங்கே வந்து என்ன செய்வார், நாளை இன்றைக்கு தேர்தலை இவைகள் வெளியேற்றி விட்டணும்டா டக்குண்டு போய் ஒரு சுயேட்சையை காசை கட்டி போட்டு சுயேட்சையாக நிற்கிறது. நின்று போட்டு அவருக்கும் ஒரு கொஞ்சம் ஆதரவாளர்கள் இருக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு சொல்வார், நான் சுயேட்சையாக நிற்கிறேன், என்னுடைய ஆதரவு நான் வென்று வந்தால் அனுரகுமார திசாநாயக்க திசாநாயக்காவுக்கு ஆதரவு வழங்குவன், அவர்கிட்ட இருந்து நாங்கள் இங்கே வடக்கு கிழக்கு உங்களோட வடமா கிளிநொச்சி மாகாணம் கிளர்ச்சி உட்பட்ட வடக்கு மாகாணத்துக்கு தேவையானதுகளை அல்லது இப்படி வட மாகாணம் கொண்டு வைப்போமே அவ்வளவுக்கு தேவையான விஷயங்களை நான் கேட்டு பெறுவேன். ஏன்னா ஏன் நான் சொல்றேன்டா, வடக்குல வந்து யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் தான் இந்த தேர்தல் மாவட்டமாக இருக்குது. இந்தியாவில் வன்னி என்று சொல்லித்தான் முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இருக்குது. அப்போ இவர் சொல்லியிருப்பார், அதை நான் கேட்டு பெறதை வாங்குறதை நான் வாங்கி கொள்வேன். அதனுடைய வெளியேற்றினாண்டா இவருக்கு அந்த பயமும் உண்டு இருக்கும். இப்போ யார் சுமந்திரனுக்கு இவர் இப்போ விட்டு விட்டால் போய் காசை கட்டி போட்டு சுயேட்சையா நின்றாரண்டா இவர் ஒரு தரம் நிற்க இயலாது. இன்னும் ரெண்டு சுயேட்சையை நிப்பாட்டி விட்டாரண்டா சிறிதரண்ட தலைமையில இன்னும் ரெண்டு மூன்று சுயேட்சை நிற்குதுன்னு சொன்னா துளைஞ்சுது இந்த கட்சி வீட்டு கட்சி அப்படியே எல்லாம் கூட்டு திரட்சி போட்டு அப்படியே போக வேண்டியதுதான். இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் சொல்றாரு, அவர் வந்து பெரிய ஊழல்வாதி என்று அறியப்படையில செய்து அரசியல்வாதி என்றா சும்மா இருந்திருக்க மாட்டேனும். அவர் ஏற்கனவே அவர் ஒரு ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்தபடியாலும் அவருக்கு பெரிய பெருசாக ஊழல் செய்திருக்க மாட்டார் நினைக்கிறோம். அதனால் அவர் அவரும் அவருக்கு ரெண்டு அவரும் இன்னொரு இன்னொரு கஜேந்திரனுக்கும் ரெண்டு எம்பி இருந்தவை. அவைகள் வந்து கொஞ்சம் கூடின வாக்குகளில் வென்றார்கள். அவர் தான் இந்த கூடுதலான மக்களை திரட்டி போராட்டங்கள் நடத்தினது, மற்ற நிறைய போராட்டங்கள் எல்லாம் ஈடுபட்டதெல்லாம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான். அதில் நின்ற சுமந்திர கம மற்ற கஜேந்திரன் வந்து இந்த புத்த விகாரைகளுக்கு எதிராக நின்று போய் போலீஸ்கார தூக்கி எறிய எறிய தேவையில்லாத வேலையொன்று செய்தவர். மற்றபடி ஒரு காத்திரமான அந்த தாய்மாற்ற காணாமல் போனவர்கள் என்ற பிரச்சனைகள், மற்றது இந்த காணிகளை மிலிட்ரி விடாமல் வச்சிருந்த காணிகளை பற்றின பிரச்சனைகளுக்கெல்லாம் கூடுதலாக போராடினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி தான். அவரும் இப்போ சொல்றாரு என்னன்னு சொன்னால், இந்த கட்சியெல்லாம் இப்படி இப்படி நிற்குது, என்ன செய்யறேன்னு தெரியல, வாக்களிச்சு போட்டு என்றால் அரசு அந்த அரசாங்கம் நல்லா வந்தால் அவர்களோட இணைஞ்சு செய்கிறதில் ஒரு தவறு இல்லை ரெண்டு மாதிரி ஒரு இடத்துல சொன்ன மாதிரி இருந்தது. இப்போ நான் நினைக்கிறேன், நான் ஒரு பெரிய அரசியல்வாதியும் இல்லை, பெருசாக இதுகளை பற்றி தெரிஞ்சாலும் இல்லை, நடைமுறையை பார்க்கல இந்த அரசாங்கம் வந்து இப்போ ஒரு மாதம் ஆக இல்லை, பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. இது இந்த நடவடிக்கைகள் இவை இந்த போக்குகள் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த துவேச மனப்பான்மை இவங்க கிண்டுறாங்க, கிண்டி கிண்டி விடுறாங்க. இந்த மட்டக்களப்பில் இருந்த ஒரு இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன், மற்றது இவர் செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் அவையெல்லாம் அந்த தேசிய மக்கள் கூட்டணி என்று சொல்லி கொண்டு வச்சு கொண்டு வந்த தமிழ் தேசிய கூ தமிழர் விடுதலை தமிழர் தேசிய கூட்டணி என்றதை என்று வச்சிருந்தது முன்னுக்கு ஒரு தேசியத்தை போட்டு தேசிய தமிழர் கூ விடுதலை தமிழர் கூட்டணி என்று சொல்லி தமிழர் தேசிய கூட்டமைப்பு என்று இருந்தது. இவை வந்து ஜனநாயக தமிழர் தேசிய கூட்டமைப்பு இப்படி இதை கூட்டணி என்று சொல்லி வச்சுக்கொண்டு இப்போ கிண்டி விட்டு இந்த சங்கு சின்னத்தில் போட்டியிட வச்சதும் அவையெல்லாம் அதே நேரத்தில் இப்போ இதை இதை பற்றி கதைச்சு கொண்டிருக்கணும். இவர் ரோகண விஜயவீரன் ஆள், இவர் ஒரு பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை, இந்த வேற என்ன திருத்த சட்டத்தை பற்றி இவைகளுக்கு தெரியும்? பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் அந்த சரத்துல என்னென்ன விஷயம் இருக்குன்னு கேட்டு பாருங்க. இவையில இந்த பேச பெருசா கதைக்கிறவே பதிமூன்றாவது திருத்த சட்டம் இங்க வா இதுல இரு, அதை சொல்லு. பதிமூன்றாவது திருத்த திருத்த சட்டத்தை உனக்கு நிறைவேற்றினால் உனக்கு என்னென்ன கிடைக்கும்? ஒன்றையும் பார்க்கக்கூடாது, விக்கிபீடியாவை தேடக்கூடாது, கூகுளில் தேடக்கூடாது, ஒடுக்க சொல்லுவா அப்படின்னு சொல்ல மாட்டேனும், சும்மா அடிச்சு விடுறது. அப்போ இது என்ன எது என்ன என்ன மாதிரி நடந்தாலும் இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான பெரும்பான்மையில் என்பிபி தேசிய மக்கள் சக்தி வெல்லும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அவர் கடவுள் அவர் தெருவேரண்டெல்லாம் சொல்ல இல்லை, ஓரளவுக்கு அவற்றை பூக்களை பார்த்தா, அந்த ஜனாதிபதியின் பூக்களை பார்த்தால் அவர் சொல்றார், இங்கே ஒருவருக்கும் பாகுபாடு இருக்கக்கூடாது, அந்த ஊழல்கள் அதுகளை அழிச்சு போட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும், அப்படி கிடைக்கிறண்டா சர்வஜன வாக்கெடுத்து எடுப்பு வச்சு தமிழர்களுக்கான பிரச்சனையை தீர்க்கிறண்டா தீர்க்கலாம் ஏதோ ஒன்று சொன்னார். அல்லது வடமாகாண அமைச்சர் வட மாகாண சபையும் கூட்டப்படும், அது தேர்தல் வைக்கப்படும் சொல்லியிருக்கிறார் ஜனா பிரதமர் சொல்லியிருக்கிறார். இந்த தேர்தல் முடிஞ்சு கையோட அடுத்தடுத்ததை வடக்கு மாகாணத்தின் சபை அது அதையும் கூட்டப்படும். என்னோட வடக்கு மாகாண சபை என்ன உடனே நிப்பினம் விக்னேஸ்வரன் ஐயா, மற்றது பாவை மாவை சேனாதிராசா இவைகள் நிப்பினும். ஏனென்றால் நாங்கள்லாம் முதலமைச்சராக வரணும். ஏனென்றால் அது அவைகள் வயசானாக்கள் நாங்கள் முதலமைச்சராக வரணுமா உடனே. இங்கே நின்றாலும் சொல்லுவேன் முதலமைச்சர் நாங்கள்லாம் எம்பிக்கு நிற்கணும், வேந்து அங்கே தான் அங்கே போனாலும் இது முதலமைச்சராக வரணும்னு நிற்பினும். அப்போ அதில் அந்த அதுக்காக அந்த இவை பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ தேர்தல் எண்ணிக்கையில் நாங்கள் அரசியலிருந்து விலகிறோம். விக்னேஸ்வரன் சொல்கிறார், நேற்று முந்த நாள் அந்த பார் பிரச்சனை வந்தோன்னு சொல்கிறார். அது ஒன்றும் இல்லை, அது எல்லோருக்கும் கொடுக்குற மாதிரி நான் ஒரு பொம்பளை புள்ள வந்து ஒரு வறுமைப்பட்ட பொம்பளை புள்ள கேட்டதுக்கு நான் கையெழுத்து வச்சு கொடுத்ததுதான். அதை நினைச்சு இவைகள் எல்லாம் இனி ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி விளையாட்டு இவ்வளோ ஒரு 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 வறுமைப்பட்ட கோழி கூட்ட செய்து கொடு, ஒரு மாட்டு பண்ணை வச்சு கொடு, அதுகள் இல்லை சேரா தவறனை வச்சு கொடுத்துட்டு சொல்கிறார். அதை ஒன்றுமே செய்ய முடியாது, அதை பெரிய பூதமாக்குகிறார்கள். எப்படி இது ஒரு ஒரு சேரா தவறுன்னு சமூகத்துக்கு உதவாத ஒன்று ஒன்றே ஒரு செய்து கொடுப்பானே. வேந்து இப்போ வெயிட் பண்ணுறாரா தாங்க, இப்போ நீங்கள் விலகுறீர்கள் ஒன்றோன்னு விலகினாலும் நான் அரசியல் விட்டு விலக மாட்டேறான். என்னென்னா அவர் வெயிட் பண்ணுறாரு முதலமைச்சர் பதவிக்கு. அதை அவங்க கொடுக்க போகிறாங்களோ தெரிய இல்லை. அதில் அதெல்லாம் கனவு, அவன் விருப்பம். இப்படி இருக்கணும், பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த தேர்தல் முடிஞ்சு ஒரு மூன்று மாதம் இதுக்கு பிறகு இதில் பற்றி தெரியும். இந்த இந்த கருத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி விடுங்கோ. எனக்கு இந்த என்னுடைய செய்தி, என்னுடைய இந்த கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இது அது முரண்பாடு இருந்தால் கீழுக்கு கொமெண்டில் எழுதுங்கோ. பிள்ளையா ஏதாவது சொல்லியிருந்தால் நான் அதுக்கு அதன் விளக்கத்தை நான் திருந்திக் கொள்றதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.